இது garden two thousand twenty five version two. ஏற்கனவே வெர்ஷன் ஒன் பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுனால சரி இதை எடுக்கலாம் அப்படின்றதுக்காக போட்டேன். எடுத்தோன்னே எப்பயும் போல் ஃபஸ்ட்டு துளசி மாடம் தான். ஸோ துளசி மாடத்தில் மேலே இருக்கிற துளசி தான் எப்பயும் வந்து ஃபஸ்ட்டு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேலே இருக்கிற துளசி மாடத்தில் வந்துருச்சு. பட் சுற்றி நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா துளசி போட்டிருக்கோம். ஏன்னா வந்து இந்த கோயிலில் கொண்டு போய் கொடுக்கலாம் சனிக்கிழமைக்கு அப்படின்னு. இது இல்லாமல் வந்து இங்கே வந்து டேலியா இந்த சைடில், சரி டேலியா பூ வளர்கிற வரைக்கும் வரட்டும் அப்படின்றதுக்காக இந்த சைட்லேயும் போட்டிருக்கோம். இதில் நல்ல பெரிய பெரிய பூ வரும். கோயிலில் கொண்டு போய் கொடுக்குறப்ப இதனுடைய கிழங்கே கேட்குறாங்க. ஏன்னா இதனுடைய பெரிய பூக்காக இப்போ தான் ஒரு பூ வந்திருக்கு. இந்த பக்கம் சிகப்பு மெரூன் கலரில், இது வந்து மஞ்சள் கலரில். இது இந்த மஞ்சள் கலர் பூ நல்ல பெரியாவே வரும். இது துளசி மாடத்தோட இது. அடுத்தது இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா செம்பருத்தி. செம்பருத்தி காலையில் பூஜையில் வைக்கிறதுக்காகவே செம்பருத்தி ம வச்சது. அதோட இது வந்து கோவக்காய். கோவக்காவை நிறையவே எடுத்தாச்சு இந்த டைமு. எப்பயுமே வந்து கோவக்காய் நிறைய வரும். அதுக்கேற்ற மாதிரி அந்த பந்தல் போட்டு விட்டதுனால கோவக்காவும் அந்த பந்தலோடு சேர்த்து புடலங்காய் பந்தலும் போட்டிருக்கு. பட் இன்னும் புடலங்காய் பூ தான் விட்டுருக்கே தவிர இன்னும் கோவக்காய் இது புடலங்காய் எதுவும் வரல. கோவக்காயெல்லாம் பார்க்கலாம், அங்கங்கே நிறைய இருக்கும். இது கோவக்காய், புடலங்காய். இது வந்து மேரிகோல்டு, நம்ம கண்ணாடி செம்பு. இதுவும் வந்து பூஜைக்காகவே வச்சது. பட் நிறைய முயல் வந்து இந்த செடியை சாப்பிட்ருது. பட் இதுலேயும் சரி, அதனால் அங்கங்கே வந்து துளசியை நடுவில் வச்சுருக்கோம். கடைசியில் பார்த்தா துளசியும் முயல் சாப்பிடுது. இவ்வளோ பெரிய கம்பி போட்டே கூட முயல் எப்படியோ உள்ளே வந்துடுது. ஸோ இது ரெண்டுமே இருக்குது. கண்ணாடி செம்பும் இருக்கும், மேரிகோல்டு, அதோடு வந்து கிருஷ்ண துளசியும் ராம துளசியும் வச்சுருக்கேன். இது வந்து கருந்துளசி இங்கே வச்சுருக்கிறது. இதெல்லாம் வரட்டும்னு. இது பப்பையா, பப்பாளி மரம். இது ரெட்டை மரம், இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து சிகப்பு வெண்டைக்காய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து சிகப்பு வெண்டைக்காய் வருது. நான் ஜஸ்ட்டு சும்மா நார்மல் பாட்டில் தான் வச்சுருக்கேன் நான் சிகப்பு வெண்டைக்காயை. இதெல்லாம் சிகப்பு வெண்டைக்காய். ஒன்று மட்டும் வந்து பச்சை வெண்டைக்காய் வச்சுருந்தோம். அது எது அப்படின்றது சரியாக தெரியல, வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் ஒரு ரெண்டு மூணு சிகப்பு வெண்டைக்காய் வந்தது. இப்போ தான் செடி வளர ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்குது. இது ஆக்சுவலாக நேற்று தான் ரெடி பண்ணேன் நான். டேலியா அந்த ஏற்கனவே பார்த்த அந்த பெரிய டேலியாக்கு இது வந்து சிகப்பு கலரில் பெரிய டேலியா நேற்று தான் வந்து வாங்கிட்டு வந்து இந்த சட்டியை இந்த மாதிரி ஒரு டப்பா ஒரு இதில் விற்றுட்டு இருந்தான். இது ஏதோ ஒரு கெமிக்கல் ரைசனோட பாக்ஸு. பட் நல்லா இருந்தது, நல்லா திக்கு. இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் டின்னை வந்து ஒரு பெரிய அந்த ஆயில் can அப்படின்வாங்க, ஆயில் டின், நம்ம ஊர் ஆயில் டின் மாதிரி வரும். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் நல்ல மண்ணை போட்டு இதில் வச்சுட்டோம். இது பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அது பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் அவரே கொடுத்தாரு. சரின்னு அவரே வச்சு கட் பண்ணியாச்சு. இது மல்லிப்பூ இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது, மொட்டுக்கள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் வந்து மல்லிப்பூ தான்.
நான் இதுவும் வந்து மல்லிப்பூ நிறைய மொட்டுக்கள் வருது. இது வந்து அடுக்கு மல்லி. ஆனால் என்னாச்சுன்னு தெரியல, இந்த டைம் ஒன்றுமே வரல. அதனால் இது க வருமா வராதான்னு தெரியாது. இது வந்து உருளைக்கிழங்கு வந்திருந்தது. திருப்பி பழையபடி ரெண்டாவது செட்டு போட்டோம். ஏதோ வருது, ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. இது வந்து சிகப்பு கத்திரிக்காய், குட்டி கத்திரிக்காய். இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கேன் நான். இந்த ரெண்டு சட்டிலையுமே வந்து சிகப்பு கத்திரிக்காய் இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்கு. இது வந்து அந்த டேலியா டேலியா கிழங்கு வச்சு நேற்று தான் இதெல்லாம் செட் பண்ணது இந்த டேலியா கிழங்கு. ஸோ இப்படி பார்த்தா வந்து பெரிய பெரிய டேலியா வர்ற மாதிரி அதுக்காக எல்லாம் செட் பண்ணி இந்த சைடில் பூரா வச்சுருக்கேன். அடுத்த செட்டு பார்க்கலாம் அப்படின்னா மழை வந்து புல்லெல்லாம் காயலை, ஒரே ஈரமாக இருக்குது. இது கனகாம்பரம், இப்போ தான் செடி கொண்டு வந்து வச்சுருக்கு கனகாம்பரம். அது எந்த அளவுக்கு வரும் என்னன்னு தெரியாது. இது வந்து கனகாம்பரத்தோடவே சேர்த்து மறிக்கொழுந்து. ஏன்னா மறிக்கொழுந்தும் அதே மாதிரி அது உள்ளேயே வச்சுருக்குது. அது மொத்தமாக வரும் நாங்கள், சரி நான் அது மொத்தமாக வச்சுருக்கேன். இப்போ தான் செடி வச்சேன், அதனால தெரியல. இது வந்து அடுக்கு மல்லி. இது பெரிய பெரிய மல்லி வரும், நம்ம ஊர் மல்லின்னு வாங்க. இதை நிறைய மொக்கு வந்திருக்கு. இது சின்ன மல்லிகைப்பூ தான், இன்னும் அது ஒன்றும் சரியாக வளரல. இப்போ இது வந்து மேலே கொடி கட்டியிருக்கேன். போன டைம் பார்த்தப்போ ஒன்றுமே இருந்திருக்காது. இப்போ கொடியெல்லாம் வெளியே வருது. இது வந்து அவரையும் கோவக்காவும் போட்டது, ரெண்டுமே வந்து கொடியில் போட்டது தான். ஸோ ஒன்று வந்து அவரை, கோவக்காய் இன்னும் எதுவும் வரல. இது இல்லாமல் வந்து இது வந்து சின்ன லெவல் பீன்ஸு. இது வந்து முள்ளு பீன்ஸ் அப்படின்வாங்க. இது வந்து பீன்ஸாக சாப்பிட்றத விட கொட்டைக்கு தான் இது வந்து பெருசு. ஸோ அது வந்து இங்கே போட்டு வச்சுருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த செட்டில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து டைரெக்டாக சன்லைட் வர்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வரும். இது மாங்காய் கொட்டை போட்டு வந்தது. இது ஒன்றும் வந்து பெரிய மரமெல்லாம் வராது, ஒரு அஞ்சு அடிக்கு செடி வரும். அதுக்குள்ளே வின்ட்ரு வந்துடும், எடுத்து உள்ளே வச்சிடணும். நான் இந்த பக்கம் பின்னாடி நேற்று திருப்பி பழையபடி கொடி கட்டி விட்டேன். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக செடி போகுது, அதனால் இந்த கொடியில் போட்டோன்னே. இது மரவள்ளி கிழங்கு. இது பச்சை ஓக்கரா, அதாவது பச்சை வெண்டைக்காய் செடி வச்சு இப்போ தான் வந்துட்டுருக்குது. இது முருங்கை, முருங்கையும் அதே மாதிரி நாற்று வச்சு இப்போ தான் வந்துகிட்ருக்கு. இது கற்பூரவள்ளி. கொய்யாக்காய் போன டைம் பார்த்தது தான், செடி இன்னும் வளரல. ஆனால் வந்து காய் காய்க்கிற நேரத்தில் ஃப்ரீசர் வந்து, அதாவது ஃப்ரீசிங் டெம்பரேச்சர் வந்துடுது, எல்லாம் காஞ்சி போயிடுது. இது முருங்கை, முருங்கை வச்சு அது வந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து வெண்டைக்காய், வெண்டைக்காய் வச்சு இப்போ தான் இதை இது உள்ளெல்லாம் முயல் வராத மாதிரி நல்லாவே ஸ்ட்ராங்காக போட்டுட்டேன். இது பூரா வந்து கற்பூரவள்ளி, கற்பூரவள்ளி நான் வாங்கி வச்சதுக்கு அது கொஞ்சம் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது கற்பூரவள்ளி.
இது மரவள்ளி கிழங்கு. இது வாழை மரம். வாழை மரம் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதில் வந்து குடத்தள்ளும், அதனால் இந்த ரெண்டு மரங்களை மட்டும் இந்த மாதிரி வச்சுருக்கு. மற்றதெல்லாம் வந்து இலைக்காக விட்டாச்சு. இது வந்து மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு வந்திருக்கு. இன்னும் கிழங்கு வரல, செடி வந்திருக்கு. இது முல்லை பூ வந்திருக்கு. ஆனால் உள்ளே பூ அது அதே கண்டினியூவாக வர்றதுனால அது எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இப்போ அந்த பூவைனால் வந்து மாற்றி எடுக்க முடியாது. ஆனால் அது கடைசியில் முல்லை வச்சு அது எடுக்க முடியாமல் போகுது. நிறைய வீடு தான். இதோ இது கற்பூரவள்ளி. இந்த புல்லும் வீடும் வந்து வந்த மணியுமாக இருக்குது. அதை வந்து எதுவுமே பண்ண முடியல. எவ்வளவோ எடுத்தாச்சு. எடுத்து முடித்தவுடனே இம்மீடியட்டாக வந்துடுது. ஓ, தக்காளி ஒன்று பழமாக இருக்குது, எடுத்துட வேண்டியது தான். இது குண்டு தக்காளியும் ஒரே மரத்தில் வருது, ஒரே இதில் பெங்களூர் தக்காளியும் வருது. இது குண்டு தக்காளி, இந்த பக்கம் பார்த்தா இது பெங்களூர் தக்காளி. ரெண்டுமே வந்து ஒரே மரத்தில் இருக்குது. நிறைய தக்காளி வந்து பழம் பழுத்திருக்குது. எதுவும் எடுக்காமல் விட்டாச்சு. இப்போ எல்லாம் வீடியோ போட்டு முடித்தவுடனே பழையபடி எல்லா இதுலேயும் இது வந்து பல்பு தக்காளி. இந்த பல்பு தக்காளி எல்லாம் ஃபுல்லாகவே வந்திருக்குது. இதில் தக்காளி மரத்தோடு வந்து இந்த கிரேப்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது. கிரேப்ஸ் தனியாக தான் வச்சோம். ஆனால் அது கூடவே வந்து தக்காளி மரமும் மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வெண்டைக்காய் இதுவும் அதுவும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து எல்லாமே இது மூணும் வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதனால் இது வர்ற வரைக்கும் நூறுன்னு விட்டாச்சு. இது கரும்பு, கரும்பு வந்துக்கிட்டு இருக்குது. பொன்னாங்கண்ணி கீரை, வெண்டைக்காய் சட்டியில் வச்சு அது உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டேன். சரி அப்படின்னு இதெல்லாமே பொன்னாங்கண்ணி கீரை தான். இது கரும்பு. கரும்பு க கருப்பு கரும்பு வளர ஆரம்பிச்சிருச்சு. கருப்பும் இருக்குது, பச்சை கரும்பும் இருக்குது. அது பொங்கலுக்கெல்லாம் ரெடி ஆயிடும். இது ஓக்கரா, சிகப்பு வெண்டைக்காய் செடி, ஆனால் பெருசாக வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பலா, இது வந்து பலா மரம். ஆனால் ஆக்சுவலாக மரமாக வராது. இதுவும் வந்து இலைக்காக செடிக்காக வச்சது. அது இங்கே இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ பெருசு வரும்னுலாம் தெரியாது. இது முருங்கை. நேற்று வந்து முருங்கைக்கீரை நிறைய கட் பண்ணியாச்சு. ஏன்னா வந்து எல்லாம் மஞ்சள் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையை கட் பண்ணிட்டோம். புதினா வந்து செடி இல்லை, மரம். இது இப்போ கிட்டத்தட்ட நாலு அடிக்கு மேலே புதினா வந்து ஒரு மரமாகவே வளர்ந்துட்டுருக்குது. ஏன்னா இது வரைக்கும் புதினா செடியாக தான் பார்த்துருக்கோம். இது என்னமோ மரமாக வருது. அது அந்த சைடில் மட்டும்தான் புதினா விட்டாச்சு. இது கருவேப்பிலை, நடுவில் கருவேப்பிலை வச்சது. அந்த கருவேப்பிலை நாற்றோடு அந்த சைடில் வருது. இது கோவக்காய். இது வந்து குண்டு கோவக்காய். இது இது கூடவே வந்து சொரக்காவும் புடலங்காவும் ஒரே கொடியாக போட்டிருக்குது. அதனால் இப்போ பார்த்தா வந்து ஃபுல்லாக இது பூரா கொடி தான். பூ நிறைய வருது. இந்த மாதிரி நிறைய பூ வருது. கோவக்காய் வந்திருக்கு. இன்னும் புடலங்காலாம் எதுவும் வரல.
அடுத்தது வந்து பாவக்காய். பாவக்காய் வந்து இதில் இது வெள்ளை பாவக்காய். வெள்ளை பாவக்காய் அப்படின்றதுனால உள்ளே இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதோ இங்கே ஒன்று இருக்குது, அந்த பக்கம் உள்ளே ஒரு இருக்குது. அது இல்லாமல் உள் பக்கமாக கூட ஒன்று இருந்தது, அதான் அங்கே ஒன்று தொங்கிட்டுருக்கு. பாவக்காய் வந்துட்டுருக்கு, பறிக்கணும். இது கத்திரிக்காய். காலையில் தான் அந்த நீட்டை கத்திரிக்காய் ஃபுல்லாக பறிச்சிட்டா, அதனால் இப்போ எதுவும் இருக்காது. இந்த மஞ்சளாக இருக்கிறது பூரா வந்து பாவக்காவோட செடி தான், மஞ்சள் பூ பூரா. இந்த பூவில் வந்து இதுக்கு மேலே வந்து ஸ்லைட்டாக தேன் கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னாக்கா இதோ இந்த மாதிரி வந்து பூச்சி வந்து வந்துட்டு போகும். பாலினேட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைனா இங்கே பூச்சி வர்றதில்லை. ஏன்னா சுற்றி ஃபுல்லாக வந்து அந்த கொசுக்காக பூச்சிக்காகன்னு சொல்லி எலக்ட்ரிக் பேட் போட்டுடுறாங்க ஆன்லைனில். அதை எப்பயுமே இருக்கிறதுனால இருக்கிற பூச்சி கொசு எல்லாத்தையும் அது சாப்பிட்ரும். அது தேனி கூட வரமாட்டேங்குது. அதுக்கு தான் வாழைப்பழத்தையும் இந்த மாதிரி தேன் அடித்து கட்டி விட்டோம் அப்படின்னாக்கா அதில் வந்து வந்துடும். உள்ளே வந்து கொஞ்சம் பூ வந்திருக்குது பார்த்தா அது வந்து அவரைக்காய். ஆனால் இது வரைக்கும் ஒன்றும் வரல. மற்றபடி இது பூரா வந்து சொரக்காவும் புடலங்காவும் கொடி தான். இது கூட வந்து ஏதோ ஒரு கோவக்காய் வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. அதுதான் இதனுடைய பூ. கோவக்காய் பூவும், அதாவது வெள்ளையிலையும் கோவக்காய் இருக்குது, இன்னொரு கலர் பூவும் வருது, அதுலேயும் கோவக்காய் வருது. அதனால் இது என்ன ஏதுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபத்தஞ்சு அடிக்கு ஐம்பது அடிக்கு மேலே இருக்கும் இது எப்படியா இருந்தாலும். ஏன்னா இது வந்து எட்டாயிரம் அடி ஃபீட்டு, ஆமாம் ஐம்பது அடிக்கு மேலேயே இருக்கும், ஐம்பது அறுபது அடி இருக்கும். ஃபுல்லாகவே கொடி கட்டி ஃபுல்லாகவே அந்த சைடு வரைக்கும் இருக்குது. இது வந்து தனியாக பண்ணினேன் நான். சிகப்பு தண்டுக்கீரை, தண்டுக்கீரை, பச்சை தண்டுக்கீரை, சிகப்பு தண்டுக்கீரை. இப்போ தான் வந்து செடி வளர்ந்துட்டுருக்குது. அது கரெக்டாக தண்ணி ஊற்றி கரெக்டாக வைக்கணும், வச்சா இது வந்துடும். இது வந்து நாங்கள் வந்து இந்த மண்ணுக்காக இந்த மாதிரி வந்து மண்ணை வாங்கிறது. மண்ணை வாங்கிட்டு காய்கறி வேஸ்ட்டோடு போட்டு இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டோடு போட்டு மண்ணை போட்டுடுறோம். மண்ணை போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எரு மாதிரி ஆகி நல்ல மண்ணாயிரும். அந்த மண்ணை நம்ம தூவி விட்டோம்னாவே போதும், நல்லாவே வளரும். இது அதே மாதிரி தான் நேற்று ஃபுல்லாக முருங்கைக்கீரை கட் பண்ணியாச்சு. ஏன்னா எல்லாம் மஞ்சள் மஞ்சளாக ஆகுதுன்னு சொல்லிட்டு கீரையெல்லாம் நேற்று கட் பண்ணிட்டோம். கீரை இது பருப்பு கீரை, பருப்பு கீரை, பசலைக்கீரை ஏற்கனவே கட் பண்ணி கொடுத்தோம் சில பேருக்கு. இப்போ அடுத்தது அடுத்த செட்டு வந்துகிட்டு இருக்குது. இது மரவள்ளி கிழங்கு. போன வருஷம் அந்த மரவள்ளி கிழங்கு குச்சியை வந்து அங்கங்கே நட்டு வச்சோம். ஸோ அது வந்து மரவள்ளி கிழங்கு வருது. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரையும் புதினாவும். இதை நாங்கள் டச் பண்ணுறதில்ல. ஏன்னா முயல் வந்து இங்கே தான் வீடு கட்டியிருக்குது. அது நைட் ஆச்சுன்னா இங்கே ஒரு நாலஞ்சு முயல் அப்படியே சுற்றும். கரெக்டாக இது உள்ளே போய் படுத்துக்கும். அதனால் இதை டச்சே பண்ணுறதில்ல. இது வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட், அது கூட துணியெல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. மேலேருந்து வர்ற தண்ணி வந்து கரெக்டாக இதில் போய் இதாகிக்கும். ஸோ இதில் வடிகட்டி அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து இங்கே வர்றது. இந்த தண்ணியை வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறது. ஆனால் நல்லா தண்ணி வந்து நல்லா சுத்தமாக வரும், எந்த கலருமே இல்லாமல் நல்ல தண்ணி வந்து சுத்தமாக வரும். புதினா இதுதான் அந்த டப்பா வாங்கிட்டு வந்தது நேற்று. வாங்கிட்டு வந்து இதில் ஹோல்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரி அடுத்த செட்டுக்கு பண்ணலாம் அப்படின்னு சின்ன சின்ன நாற்று போட்டோம். அதெல்லாம் வந்து நட்டு வைக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன நாற்று போட்டது. இப்போ இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பழையபடி இது பம்பளி மாஸ் செடி அதே மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் புதுசாக இன்னும் எதுவும் இலை வந்த மாதிரி தெரியல. இது பறவைங்களுக்காக கொஞ்சம் ஃபுட்டு போட்டு அதை தனியாக வச்சுட்டு அதுக்கு ஒரு வாட்டர் ஃபவுண்டைன் மாதிரி இதில் செட் பண்ணியாச்சு. ஃபவுண்டைன் இல்லை, இது ஒரு வாட்டர் இது. ஸோ அது பறவைங்க, ஏகப்பட்ட பறவைங்க வரும். நிறைய பறவைங்க வருது, விதவிதமான பறவைங்க. இது ஆக்சுவலாக வந்து நகாப்பழம். இது வந்து நான் முதல்ல ப்ளம்ஸ்ன்னு நினச்சிட்டு இருந்தேன். ப்ளம்ஸ் இல்லை, நகாப்பழம் ஆக்சுவலாக. ஆனால் இன்னும் இது வரைக்கும் வர ஆரம்பிக்கலை. ரெண்டு வருஷத்துக்கு ஆச்சு. செடி மட்டும் வருது. அது இன்னும் கொஞ்சம் நல்லா மண்ணை போட்டு செட் பண்ணி விட்டால் ஒரு வேளை நகாப்பழம் வருமா என்னன்னு தெரியல. இது பீச் ஏற்கனவே வந்தது, நாங்கள் எடுத்துட்டோம். நிறைய பீச் வந்தது, ஒரு பத்து பன்னெண்டு வந்தது, எடுத்தாச்சு. எலுமிச்சம்பழம் வந்த செடி ஃபுல்லாக பூச்சி அரித்து இதாகிடுச்சு. மருந்து போட்டிருக்கேன், மருந்து போட்டு கூட பூச்சி வந்து ஃபுல்லாக அரைச்சிருச்சு. அதே மாதிரி இந்த கார்னரில் வாழை மரம் இலையை கீழே இருந்து கட் பண்ணி விட்டதுனால கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வருது. ஏன்னா இதில் குலை வந்தது போன வருஷம், அதனால் வந்து இந்த இந்த வாழை மரத்தை கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது நான் தனியாக போட்டது என்னவோ வந்து கீரைக்காக, கீரை போட்டு எதுவுமே வரல. அதனால் சரின்னு சொல்லி சுற்றி சுற்றி வெண்டைக்காய் செடி, சிகப்பு வெண்டைக்காய் செடியை நட்டு வச்சுட்டேன். ஸோ இப்போ இந்த வெண்டைக்காய் செடி சுற்றி வந்திருக்கு. இது வந்து உருளைக்கிழங்கு, எப்பயோ போட்ட உருளைக்கிழங்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அது என்ன ஏதுன்னு தெரியாது. ஆனால் வெண்டைக்காய் வரும் கண்டிப்பாக. இதுலேயும் கீரை தான் முதல்ல போட்டிருந்தேன். தண்டுக்கீரை அந்த மாதிரி எல்லாம் தண்டுக்கீரையெல்லாம் போட்டு எதுவுமே வரல, காஞ்சி போயிடுச்சு. அதனால் வந்து வெண்டைக்காய் ஒரு சைட்லேயும் தண்டுக்கீரை போட்டு வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் வரலன்னொடனே சரி கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக துளசி வேணும்னு சொல்லிட்டு எல்லா துளசியை ஃபுல்லாக வந்து இப்போ நட்டு வச்சுருக்கேன். துளசி வரும். இது ஒன்று தான் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து அகத்திக்கீரை, நம்ம ஊர் அகத்திக்கீரை தான் இது. இது வந்துட்டுருக்கு. இது கீரைக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஊர் அகத்திக்கீரை. மற்றபடி இலைகளுக்காகவே சாமி கும்பிட்றதுக்கு, வீட்டில் சாப்பிட்றதுக்கு, அதுக்கு அமாவாசைக்கு, நல்ல நாளுக்கு, அதுக்கு இதுக்குன்னு. ஸோ அதுக்கான வாழை மரம் இலைகளுக்காகவே வாழை மரத்தை விட்டாச்சு. குறிப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு மரம் மட்டும்தான் நாங்கள் வந்து பழம் வரும் அப்படின்றதுக்காக வச்சுருந்தது. மற்றபடி மீதி எல்லாமே வாழை மரம் ஃபுல்லாக இலைகளுக்காகவே. மற்றபடி இதுதான் வந்து நம்ம வீட்டு லானு. முன்னாடி வந்து ரோஸ் போட்டிருக்கேன். அது வெளியே போய் பார்த்தா தெரியும். நான் சில சில கட்டிங் இருக்குது, நல்ல கலருங்க, சிகப்பு ரோஸு அப்படின்னு சொல்லி பூ வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதான் திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லாமே வாழை மரம். இந்த எல்லா கார்னர்லேயும் வாழை மரம். அப்புறம் இந்த மரங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மரம் வாங்கி வைக்கணும். வைக்கிற மரங்கள் சரியாக வளரல, அதனால் வந்து கரெக்டான இது எதுவும் வரல. அடுத்தது பார்ப்போம். அடுத்த வருஷம் இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து போடுறேன். அப்போ காய்கள் இன்னும் கொஞ்சம் வந்திருக்கும். அப்போ மூணாவது வருஷம் நான் two thousand twenty five garden போடுறேன். Thank you மக்களே. ஆ இது வந்து ஃப்ரண்ட் சைட் கார்டனு. ஃப்ரண்ட் சைடில் வந்து துளசி போட்டோம், ஆனால் வந்து ஒன்றும் உருப்படியாக வரல. மற்றபடி வந்து இந்த நார்மல் இதுதான். ஏன்னா முயலும் சொன்ன மாதிரி முயல் எல்லா இடத்துலையுமே முயல் தான் வந்து பெருசாக இருக்குது. க ரோஸ் போட்டு அதுக்கு கம்பி வலை தான் கட்டியிருக்கு. இது வந்து ரோஸ் கலரு. ஒரு நாலு கட்டிங் வச்சோம். இது ஒரு இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறது. இதெல்லாம் நார்மல் மரம்தான். இது வந்து இது ஒரு கலரு ரெட்டு பிங்காக இருக்குது. அந்த பக்கம் ஒரு ரெட் கலர் ரோஸ் இருக்குது. இந்த பக்கம் ஒரு ரோஸ் வச்சுருக்கோம். மற்றபடி வந்து இந்த சைடில் எல்லாமே வந்து இந்த உள்ளுக்குள்ளே இந்த புல்லுக்கு அடியில் புல் ஏகப்பட்டது வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் உள்ளே பார்த்திங்கன்னா எல்லாம் துளசி இருக்குது. முயல் வந்து அந்த துளசிக்காக, துளசி சாப்பிடாதுன்னு சொன்னால் பார்த்தா அது முயல் வந்து துளசியும் சாப்பிடுது. இது வந்து முன்னாடி வீ ஒரு சும்மா ஒரு வின்ட்ரு பாட்டுன்னு சொல்லிட்டு வின்ட்ரு பாட்டில் முருங்கை வச்சோம். அது டைரக்ட் சன்லைட்டுன்றதுனால இந்த முருங்கை வந்திருக்கு. இது வந்து பட்டன் ரோஸ். இதில் ஒரு நாலு கலர் வரும். இது கொண்டு வந்து வச்சதில் இப்போ ஆரஞ்சு இருக்குது, இதில் எல்லோ வரும், பிங்க் வரும், ஒயிட் வரும். இது எல்லாமே இது வந்து பட்டன் ரோஸ். இவ்வளோ தான், இந்த சைஸ் தான் வரும் பட்டன் ரோஸு. இது மாலை கட்டுறதுக்காக இந்த ரோஸ் பண்ணுவாங்க நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா. சரி, நான் இது இருக்கட்டும், நம்ம சாமிங்க வைக்கிறதுக்காகும் அப்படின்னு. இது வந்து கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளை வந்து சட்டியில் வச்சு அது நான் வருஷம் ஒரு வருஷம் ஆச்சு இது. இப்போ இந்த ஒரு வருஷம் செடி இது அந்தளவு ஒன்றும் ரொம்ப ஒன்றும் ஹைட்டோ இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஆனால் இருக்குது கருவேப்பிள்ளை. இது முன்னாடி வந்து செம்பருத்தி செம்பருத்தி வச்சுருக்குது. ஸோ மற்றபடி வந்து இது சும்மா அந்த சைடில் தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு டைமு பூசணிக்காய் விதை போட்டு விட்டோம். அது பூசணிக்காய் வந்துக்கிட்டு இருக்குது. இது விதை போட்டதில் பூ வந்துட்டுருக்குது. இன்னும் காயெல்லாம் எதுவும் வரல. இது எதுவும் மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். விட்டுட்டு இதுக்கு ஒரு கம்பி போட்டாச்சு, ஏன்னா இப்போ முயல் வருது அப்படின்னு. இது வந்து பூசணிக்காவோட சைடு. ஸோ இது ஊஞ்சல்லாம் போட்டது உட்கார்றதுக்கு, வெளியே பார்க்குறதுக்குன்னெல்லாம். ஆனால் வந்து இந்த வெயிலில் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. கொசு வேறு வரும். அதனால் அந்த கொசுக்காக அது ஒரு இதை போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஃப்ரண்ட் சைட் கார்டன். பார்த்திங்கன்னா வேறு ரொம்ப ஒன்றும் பெரியதெல்லாம் இருக்காது. நார்மலாக எப்படி ஒரு வீட்டுங்களில் இருக்குமோ அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். இதுதான் ஃப்ரண்ட் சைடு. இதுதான் சாரதா இல்லத்தோட Home Garden. Thank you.